வள்ளலார் அவதரித்த நாளை காருண்யா தினமாக அறிவித்துள்ளார் முதல்வர் என அமைச்சர் சேகர்பாபு பேட்டி. இருநூற்றி இரண்டு ஆண்டு வருவிக்க விழா நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. அதையொட்டி வள்ளலார் தெய்வ நிலையில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு, வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கலந்து கொண்டார். சன்மார்க்க கொடியேற்றி அகவல் பாராயணம் குறித்து நூல்கள் வெளியிட்டுள்ளனர். பின்பு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு செய்தியாளர்களிடம் கூறும்போது, வள்ளலார் பிறந்த தினத்தை காருண்ய தினமாக முதல்வர் அறிவிப்பு முதல்வர் அறிவித்துள்ளார். வாழும் வள்ளலாராக உள்ள தமிழக முதல்வர் வள்ளலாரின் இருநூறாவது பிறந்த தினத்தை ஆண்டு முழுவதும் கொண்டாடி வள்ளலாருக்கு பெருமை சேர்த்தவர். அதற்காக மூன்று புள்ளி ஆறு கோடி நிதி ஒதுக்கீடு செய்து ஆண்டு முழுவதும் அன்னதானம் வழங்கினார். திமுக தேர்தல் அறிக்கையில் வடலூரில் வடலூர் வள்ளலார் வாழ்ந்த இடத்தில் சர்வதேச மையம் அமைக்கப்படும் என உறுதியளித்த தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடன் அத்திட்டத்தை செயல்படுத்தினார். அதற்கு சில இடையூறுகள் ஏற்பட்டது. அந்த இடையூறுகள் முடிந்து மீண்டும் பணி தொடரும் சூழல் ஏற்பட்டுள்ளது. அவரைப் போலவே முத்தமிழறிஞர் கலைஞர் வள்ளலார் வாழ்ந்த இந்த பகுதியில் பேருந்து நிலையம் அமைத்து அதற்கு வள்ளலார் பேருந்து நிலையம் என பெயர் சூட்டினார். மேலும் வள்ளலார் நகர் என்ற வசிப்பிட பகுதியையும் ஏற்படுத்தினார். அவர் வழிவந்த முதல்வர் வள்ளலாருக்கு முப்பெரும் விழா நடத்தினார். அதனைத் தொடர்ந்து இன்று அவரது வருவித்த நாளான இன்று அக்டோபர் ஐந்து காருண்ய தினமாக அறிவித்து வள்ளலாருக்கு பெருமை சேர்த்துள்ளார் என கூறினார். வள்ளலார் வருவிக்க தினத்தை ஒட்டி வடலூரில் அசைவ உணவகங்கள் மூடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.